ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பதை மத்திய அரசு அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க இதோட விவரம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் முதலாவதாக இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் ஐந்து முக்கியமான அம்சங்கள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதுல முதலாவது என்ன அப்படின்னா இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு அவர்களுடைய அடிப்படை ஊதியம் கடைசியாக பன்னிரண்டு மாதங்கள் அவர்கள் பெற்ற ஊதியத்தோட அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் அவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும் அப்படின்றது அந்த உறுதியான தொகை அவர்களுக்கு தெரியும் வகையில் இருக்கு அது என்பிஎஸ்ல இல்லை என்பது ஊழியர்களோட குற்றச்சாட்டாக இருந்தது அடுத்ததாக குடும்ப ஓய்வூதியம் பணியாளர் ஒருவேளை உயிரிழந்தால் அவர்களுடைய அடிப்படை ஊதியத்தில் அறுபது சதவீதம் ஓய்வூதியமாக குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு அடுத்த அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பத்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த கணக்குப்படி கால்குலேட் பண்ணால் அந்த பத்து ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடியவர்களுக்கான ஓய்வூதியம் குறைவாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த குறைந்தபட்ச ஸ்லாபை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அடுத்து கிராஜுவட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது இல்லாமல் இருந்தது இப்போ ஊதியம் பிளஸ் ஒரு பங்கு அவங்களோட அந்த பணிக்கால முழுமைக்குமான விஷயங்களை ஆறு மாசத்துக்கு ஒன்று என்ற அடிப்படையில் கணக்கிட்டு அவர்களுக்கு சொல்லியிருக்காங்க அடுத்ததாக இந்த பென்ஷன் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இன்ஃபிளேஷன் விலைவாசியோட உயர்வு என்ற அடிப்படையில் அதற்கான ஒரு அட்டவணை ஃபாலோ பண்ணி அந்த அடிப்படையில் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் உறுதி செய்யப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு இது ஐந்து முக்கியமான இந்த ஒருங்கிணைந்த திட்டத்தோட அம்சமாக சொல்லப்படுது யாரெல்லாம் இதற்கு தகுதி பெறுவார்கள் பார்த்தோம்னா மத்திய அரசு பணியாளர்களுக்கு இது நடைமுறைப்படுத்தப்படும் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இருந்தாலும் ரெண்டாயிரத்து நான்குல இருந்து இந்த என்பிஎஸ் 一个人。 ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள் இதையும் தேர்வு செஞ்சுக்கலாம் என்ற வகையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அடுத்ததாக நம்ம சொன்ன மாதிரி இரண்டில் எது வேணும்னாலும் இந்த ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரலில் இருந்து நடைமுறைப்படுத்தினாலும் ரெண்டு ஆப்ஷனும் ஓப்பனில் இருக்கும் இந்த என்பிஎஸ் அல்லது யூபிஎஸ் அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் மாநில அரசுகளுக்கு வேணும்னா இந்த திட்டத்தை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் தகுதியை சார்ந்த விஷயங்கள் வித்தியாசம் என்ன அப்படின்றது முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய அம்சமாக இருக்கிறது ஊதிய பிடித்தத்தை பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் பிடித்தமே கிடையாது இதுதான் இந்த ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றதுக்கான கோரிக்கையை அரசு ஊழியர்கள் முன்வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் புதிய திட்டத்தின் அடிப்படையில் பத்து சதவீதம் ஊழியர்களோட சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படும் அரசு தரப்பிலிருந்து பதினான்கு சதவீதம் கான்ட்ரிபியூட் செய்யப்படும் அது ஒருங்கிணைந்த திட்டத்தில் அதே பத்து சதவீதம் பிடித்தம் என்பது இப்போவும் இருக்கும் ஆனால் அரசு தரப்புலேருந்து பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத கான்ட்ரிபியூஷன் என்பது இருக்கும் அதனால கூடுதல் தொகை அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதப்படுது ஓய்வூதியத்திற்கான ஆதாரம் என்று பார்த்தோம்

அதனால் அவங்களுக்கு எவ்வளவு ஓய்வூதியம் என்பதை தெரியாமல் இருந்தது அது இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தோட பெரிய டிராபேக் அப்படின்னா அரசு ஊழியர்கள் தரப்புல சொல்லப்பட்டது புதிய அந்த ஒருங்கிணைந்த திட்டத்தின் அடிப்படையில் அந்த ஊதிய பிடித்தம் என்பது இருக்கும் அரசு தரப்போட அந்த கான்ட்ரிபியூஷனையும் சேர்த்து இவ்வளவு நாங்க பென்ஷனா கொடுக்கறோம் அப்படின்றத முன்கூட்டியே உறுதியாக சொல்லிட்டாங்க அடுத்த வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஓய்வூதியத்தோட அளவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளவு ஊதியம் கிடைக்கும் அப்படின்றது ஓய்வூதியமாக கிடைக்கும் என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்திலையும் தெரியும் இப்போ அறிமுகப்படுத்திருக்க ஒருங்கிணைந்த திட்டத்திலையும் தெரியும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்துல அது தெரியாமல் இருந்தது அப்படின்றது முக்கியமான வித்தியாசம் பனிக்கொடைய பொறுத்த வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் பணிக்கொடை கிடைக்கும் வகையில் இருந்தது அது புதிய ஓய்வூதிய திட்டத்துல இல்லாமல் இருந்தது இப்போ மீண்டும் இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் அவர்களோட ஊதியம் பிளஸ் டிஏல பத்துல ஒரு பங்கு ஆறு மாதத்திற்கு ஒன்று என்ற கணக்கீட்டின் அடிப்படையில் கிராஜுவிட்டி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதெல்லாம் ஒரு முக்கியமான வித்தியாசங்களாக நம்ம பார்க்கலாம் இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான செலவு என்ற இந்த அடிப்படையில் தான் அரசுகள் இந்த முடிவுகளை எடுக்கிறாங்க ஏன் முழுமையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை தானே கேட்குறாங்க ஏன்னா ஏன் அங்கே போகலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் அடிப்படையிலேயே பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் மத்திய அரசக்கோடு அந்த செலவு என்பது ஓய்வூதியத்திற்கான செலவு என்பது மூவாயிரத்தி

ிருக்கிறார்கள்